ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மீண்டும் கடவுளுடைய இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக, நம்முடைய வாழ்வுக்கு ஒரு ஆக்கம் ஊக்கமாக இறைவன் நமக்கு வழங்குகிறார். இந்த நாளுடைய இறை சிந்தனை நம்முடைய உறவை சற்று அலசி பார்க்க அழைக்கிறது. உறவு, the relationship, உறவே புனிதம் என்கிறார் மார்ட்டின் பூபர் என்கின்ற இறையியலார். The relationship is a holy or a sacred. உண்மைதான், உறவே புனிதம். கணவன் மனைவியுடைய உறவு புனிதம், பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவு என்பது புனிதம், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் உறவு என்பது புனிதம், பங்கு தந்தை பங்கு மக்கள் என்ற உறவே புனிதம். The relationship is a sacred and holy. ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த உறவு என்பது பல நேரங்களில் மனத்தாங்கலாக மாறுகிறது. புரிந்து கொள்ளாமல், ஏற்றுக்கொள்ளாமல், ஒத்துப்போய் வாழாமல் எத்தனையோ பிரிவுகள், பிளவுகள் நம் குடும்ப உறவுகளில் அமைகிறது. அது கணவன் மனைவியிடையே இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கலாம், அல்லது நண்பர்களிடையே இருக்கலாம். ஆக இந்த உறவை பற்றிய சில சிந்தனைகளை இயேசுவே ஆண்டவர் வழங்குகிறார். ஆக யாரோடு உங்களுக்கு சற்று மனத்தாங்கல் இருந்தால், புரிந்து கொள்ளாத சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால், அல்லது யாரோ ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தார்கள் என்றால் என்னெல்லாம் செய்யலாம் என்பதை ஒரு 3 படிநிலையாக ஆண்டவர் பட்டியலிடுகிறார். நம்பர் 1, தனித்து பேசுங்கள். Personal talk, the personal dialogue. தனித்து அந்த நபரோட பேசுங்கள், உறவை வளர்த்து கொள்ளுங்கள், உறவை தொடருங்கள். Continue the relationship, not breaking the relationship. ஆக நீங்கள் தனித்து இருக்கும்போது பேசுங்கள், உறவாடுங்கள். இரண்டாவதாக, அடுத்ததாக 2 பேர் சாட்சிகளோடு சென்று பேசுங்கள். 2 3 பேரை அழைத்து கொண்டு உறவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். மூன்றாவது, அதற்கும் செவி சாய்க்காவிடில் let's go to the church. திருச்சபையிடம் சொல்லுங்கள். திருச்சபை நாம் எப்படி என்றால், it's a உறவின் பாலம். It's a bridge between the people. உறவின் பாலமாக இருப்பது தான் திருச்சபை. எக்லேசியா, அழகான ஆங்கில வார்த்தை எக்லேசியா, திருச்சபை. ஆகையால உறவின் பாலமாக இருக்கிறது. இப்படியாக சிந்தனை என்னவென்றால், நம்முடைய உறவுகளை நாம் சரி செய்து கொண்டு அதில் மகிழ்வோடு மனநிறைவோடு. உறவுகள் பிரேக் அல்ல, உறவுகள் it has to be continue. கடவுளோடு உறவு என்றால் அது பிறரோடும் நான் உறவாக அமைவது. அதனால தான் இன்னும் மீண்டுமாக அழுத்தமாக சொல்லுங்க, எங்கே 2-3 பேர் என் பெயரால் கூடியிருக்கிறார்கள், அவன் நடுவில் இருக்கிறேன். 2-3 பேர் என்பது ஒரு காங்கிரிகேஷன் நினைத்துக் கொள்ளலாம். குடும்பத்தை கூட நாம் இப்படி யோசிக்கலாம். 2-3 பேர், கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றித்து ஒரு குடும்பத்தில் ஃபேமிலி ப்ரேயர், அங்கே காட்ஸ் பிரசன்ஸ் இருக்கும். குடும்பம் ஜெபம் இருக்கிறதோ அங்கு கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது. ஆக குடும்பத்தோடு ஜெபிப்பது, மனமொத்து ஜெபிப்பது, இறை ஆசிரை பெறுவது. நம் உறவுகளை வலுப்படுத்த, உறவுகள் மேம்பட, உறவுகள் தொடர கடவுளோடு உறவுகள்.
மரிய மேக்ஸ்மிலியன் கோல்பே 1894ஆம் ஆண்டு பிறந்து 1941ஆம் ஆண்டு இறந்தவர். நாசி கேம்பில் அருட்பணியாளராக சித்திரவதை முகாமில் இருக்கக்கூடிய யூத அகதிகளுக்கு அவர் உதவி செய்கிறார். Is doing a medical service. திருப்பலி நிறைவேற்றுகிறார், ஜபங்களை சொல்லிக் கொடுக்க. எங்க ஹிட்லருடைய கேம்பில் நாசி, அது ஹிட்லருடைய நாசி கேம்பில் பிடிக்காமல் அவரை சிறையில் அடைக்கிறார்கள். அடைக்கப்பட்ட அன்று ஒரு நாள் 10 பேர் அன்றைக்கு தூக்கு தண்டனை. அதில் ஒருவர் the family man. அவர் அழுகிறார், தன் மனைவிக்காக பிள்ளைகள் எல்லாம் நான் விட்டுவிட போயினேன், என்னை தூக்கிலிட அழுகிறார். மேக்ஸ்மிலியன் கோல்பே பார்க்கிறார், இயேசுவுக்காக நான் முன் வருகிறேன் சொல்லி அந்த 10 பேரில் அந்த அழுத நபர் விடுவிக்கப்பட்டு அந்த இடத்தில் அவர் சென்று தன் உயிரை கொடுக்கிறார். ஆக வேத சாட்சியாக மரிக்கிறார் அருட்பணியாளர் மரிய மேக்ஸ்மிலியன் கோல்பே. அவருடைய மன உறுதி, அவருடைய தியாகம், அவருடைய துணிச்சல் இயேசுவுக்காக 1982ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் அருட்சின்னப்ப அவர்கள் புனித நிலைக்கு உயர்த்துகிறார். ஆக தன் வாழ்வை இயேசுவுக்காக கொடுக்கும். இப்படியாக நாம் உறவுகளெல்லாம் சரி செய்து மன உறுதியோடு தியாகத்தோடு நம்முடைய குடும்ப வாழ்வில் வளர குடும்பங்களில் ஜபம், மனமொத்து ஜபம், இறை ஆசிரியை பெறுவோம். உறவுகள் தொடர வேண்டும், உறவுகள் மேம்பட வேண்டும். உறவுகள் பிரிவல்ல, உறவுகள் தொடர கடவுளோடு உறவு, பிறரோடு நல் உறவு கொண்டு வாழுங்கள் என்று உங்கள் உறவுகளெல்லாம் கடவுள் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. உறவே புனிதம்.